Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாது மருட்சி. வாஸ்து பயணத்தில் கார் பார்க்கிங் அப்படிங்கிற விஷயத்துக்கு முதன்மை இடம் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கி நடுத்தர வாழ்க்கைக்கு மேலே இருக்கக்கூடிய நடுத்தர வாழ்க்கை சார்ந்த மக்களும் ஒரு கார் நிறுத்தக்கூடிய நிகழ்வு என்பது இருக்கிறது ஒவ்வொரு இல்லத்திலையுமே. அப்படி இருக்கின்ற போது அப்படி இருக்கின்ற போது ஒரு இல்லத்தில் காருக்காக ஒரு இடத்தை முன்பு இழுப்பதோ இப்படி, அல்லது இந்த பகுதிக்கு இழுக்காமல் இந்த பகுதிக்கு இழுக்காமல் நம்ம வந்து வடகிழக்கில் வடகிழக்கு மட்டும் இழுத்து விடுவதோ, இப்படி ஒரு பில்லர் போட்டு இப்படி இழுத்து விடுவதோ இது மிகப்பெரிய தவறு. அதே போல் கிழக்கு பகுதியில் இழுப்பதும் மிகப்பெரிய தவறு. உண்மையான வாஸ்து விதி என்பது ஒரு கார் பார்க்கிங் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து கார் பார்க்கிங் விடுறீங்கன்னு சொன்னால் வீடு இப்படி கட்டும் பொழுது காருக்கென்று தனி அமைப்பை நீங்கள் வந்து இங்கே ஏற்படுத்தி தனியாக ஒரு செட் அமைப்பை ஏற்படுத்தணும், அல்லது இங்கே வடமேற்கில் ஒரு செட் அமைப்பு ஏற்படுத்தணும். இதுதான் ஒரு சரியான வாஸ்து முறை. இது என்னால் செய்ய முடியல, எனக்கு வந்து இடம் கிடையாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவர்களுக்கு இது வந்து நூறு சதவீதம் இதுதான் சரி. அப்போ இந்த நூறு சதவீதத்தில் நம்ம வந்து செய்ய முடியல, எனக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து நீங்கள் கார் எடுக்கிறவங்க தொடர்ந்து எடுக்கிறவங்க ஒரு மனை இருக்கிறது, இந்த மனையில் நீங்கள் தாராளமாக இல்லத்தை இதோட கட்டிக்கொண்டு இங்கே போனால் கார் பார்க்கிங் விடலாம். இந்த பகுதியில் கார் பார்க்கிங்க்கு ஒரு நீங்கள் வந்து கேன்டிலவரில் ஒரு செல்ஃப் அமைப்பு ஏற்படுத்தி கேன்டிலவரில் பால்கனியோ பொருளாதார வசதி வசதி சரியாக இருக்கின்ற மக்கள் ரூப் லெவல்லையோ கூட போட்டுடலாம். இல்லைன்னா ஒரு கலர் சீட்டு கூலிங் சீட்டை போட்டுட்டு நம்ம வந்து கார் பார்க்கிங் விடலாம். கேட்டு இங்கே வச்சுக்கலாம், அல்லது இங்கே கூட வச்சுக்கலாம். கிழக்கில் ரோடு இருந்தாலுமே கேட்டு இங்கே வச்சுக்கலாம். சாலை இப்படி செல்லும் பொழுது அப்புறம் இங்கே செல்லும் பொழுது ஏதாவது ஒரு திசையில் சாலை செல்லும் போது இப்படி வச்சுக்கலாம். இதுதான் சரியான முறை. இதுவும் நூறு சதவீதம் சரி. இதற்கும் எனக்கு வந்து வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறவங்க, இதற்கும் எனக்கு வந்து வாய்ப்பு கிடையாது, இப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். இது ஆனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தவறு தான் வாஸ்து ரீதியாக, இருந்தாலும் கடைபிடித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. வீட்டோட அமைப்பு, வீடு கட்டுகிற பொழுது நம்ம எங்கேயுமே இடம் விட முடியல அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பார்க்கிங்க்கு நம்ம விட்டுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பார்க்கிங் விடும் பொழுது இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு செட்பேக் அமைப்பு, இந்த இடத்துல உள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஆர்ச் அமைப்பு லிண்டன் லெவலில் நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். இந்த இடத்துல நம்ம வந்து டோர் வச்சுக்கலாம், மெயின் டோர் இங்கே வச்சுக்கலாம். ஆனால் அந்த மெயின் டோரோட தொடர்பு இந்த இது ஹாலாக வருது, இது பெட்ரூமாக வரும் பொழுது நம்ம வந்து இது கிச்சன் டைனிங் இந்த மாதிரி வரும் பொழுது இந்த இடத்தோட திறப்புகள் வேண்டும், அல்லது இங்கிருந்து கூட ஒரு திறப்புகள் வேண்டும். இதெல்லாம் நீங்கள் வந்து இதோட இந்த இடத்தோட வடகிழக்கு பகுதியை வெட்டுப்பட்ட அமைப்பாக விடாமல் வீடோடு இணைந்த பகுதியாக மாற்றும் பொழுது இந்த இதிலிருந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு திறப்புகள் வேண்டும், இதில் ஒரு கதவுகள் வேண்டும். அப்போது இரண்டு கதவுகளை கொடுத்து அல்லது ஏதாவது வாய்ப்பு இருந்தால் ஒரு கதவுகளை கொடுத்து இந்த இடத்துல கிழக்கு திறக்கிற அமைப்பாக ஒரு அமைப்பை கொடுத்து இந்த இடத்துல ஒரு விண்டோ அமைப்பை கொடுத்து அல்லது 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 ஓப்பன் ஓப்பன் கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்துட்டு ஒரு திறந்து நேரடியாக வெளியே செல்கிற அமைப்பு, இதுலேருந்து நேரடியாக வெளியே செல்கிற அமைப்பு. இப்போ வடக்கு கிழக்கு திறந்த அமைப்பில் ஏற்பாடு செய்யும்போது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பாசிட்டிவாக வந்துடும். சிக்ஸ்டி அறுபது அறுபத்தைந்து சதவீதம் பாசிட்டிவாக வந்துடும். இதில் என்ன அந்த மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் தவறு அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல நம்ம வந்து இந்த காரை வாகனத்தை நிறுத்தும் பொழுது இந்த எடையாக கன்வெர்ட் ஆகிறது. அப்போ இந்த எடை ஒரு வீட்டுக்கு உள்ளார எந்த இடத்துலையுமே இந்த எடை கிடையாது. அப்போ இந்த இடத்துல ரெகுலராக நீங்கள் இந்த காரை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து எடுத்து செல்கிறீங்க, அல்லது பகலில் வந்து நம்ம வந்து வெளியே விட்டுறோம், சாலை பெரியதாக இருக்குது வெளியே விட்டுறோம், நைட்டு மட்டும் இங்கே நிறுத்துறோன்னா தாராளமாக நிறுத்திக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் இந்த வந்து இந்த வீட்டுக்குள்ளார சதுரம் செவகம் அப்படி வந்துடும் நீங்கள் டூ வீலர் நிறுத்தல வந்து கணக்கு கிடையாது, தாராளமாக நிறுத்திக்கொள்ளலாம். அது எடை சார்ந்த விஷயத்தில் அது சேராது. எது எப்படி இருந்தாலும் இது முடிந்தால் இதை செய்யுங்கள், இல்லை என்றால் தனிப்பட்ட முறையில் ஒரு வாகனம் நிறுத்த நிறுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதுதான் வாஸ்துவின் ரீதியாக சரியானது என்று சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.